வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் இன்று புதிய ருஷ்யா என்கின்ற கவிதை, ஜார் சக்கரவர்த்தியின் வீழ்ச்சி குறித்து பாரதி எழுதிய கவிதை. மாகாளி பராசக்தி ருஷ்ய நாட்டினில் கடைக்கண் வைத்தாள் அங்கே, ஆஹா என்றெழுந்தது பார் யுகப்புரட்சி, கொடுங்காலன் அலறி வீழ்ந்தான், வாகான தோள் புடைத்தார் வானமரர், பேய்களெல்லாம் வருந்திக் கண்ணீர் போகாமல் கண் புகைந்து மடிந்தனவாம், வையகத்தீர் புதுமை காணீர். இந்த பாடல் மகாகவி பாரதியால் 1917ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ஒரு 107 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. ரஷ்யாவில் ஒரு புரட்சி ஏற்பட்டு ஜார் மன்னன் வீழ்ச்சி அடைந்ததை கொண்டாடும் விதமாக பாரதி எழுதிய பாடல். இதில் பாரதி என்ன சொல்கிறார் பாருங்க, இந்த மக்கள் சக்தி அதுதான் பராசக்தி, அதற்கு முன்பு எந்த சக்தியும் நிற்க முடியாது. அப்போது இந்த மக்கள் சக்தி எழுச்சி பெற்றது. அது எப்படி இருக்கிறது என்றால், நம் அன்னை பராசக்தி ரஷ்ய தேசத்தின் மீது தன் அருட்கடாட்சத்தை செலுத்தியது போல இருக்கிறது. மக்கள் சக்தி அங்கே வீறு கொண்டு எழுந்த பொழுது அது எப்படி இருக்கிறதா, ஆஹா என்ற ஆவேசத்துடன் கிளர்ந்து பொங்கி எழுந்தது. ஒரு புதிய யுகம் தோன்றுவதற்கான புரட்சி புறப்பட்டது. அப்படி புரட்சி வந்ததும் என்ன நடந்தது? யதேச்சாதிகாரம் என்கின்ற பொல்லாத யமன் வீழ்ந்து பட்டான். அப்பொழுது புரட்சியில் ஈடுபட்ட அந்த வீரர்களை பாரதி வான் அமரர் என்று சொல்கிறார். உயர்வான தேவர்கள் போன்ற அந்த புரட்சிக்காரர்கள் தங்களது அற்புதமான அந்த தோள் வலிமையினால் தான் இந்த புரட்சி படைத்தார்கள். எனவே அவர்களது தோள்களெல்லாம் பூரித்து நின்றன.
அப்பொழுது என்ன நடந்தது? அது நாள் வரை ஆதிக்க வர்க்கத்தின் அடிவருடி பிழைத்து கொண்டிருந்த தீய சக்திகள் அனைத்தும் துன்பத்திற்கு ஆளாகி கண்ணீர் கூட வெளியேற முடியாமல் விழிகளில் புகை மண்டி மாய்ந்து போயின. அப்ப எதை பேய்கள் என்று குறிப்பிடுகிறார்? இந்த ஆதிக்க வர்க்கத்துக்கு அடிவருடியாக இருந்தவர்களை பேய்கள் என்று பாரதி சொல்கிறார். உலகத்தோரே, இது ஒரு அதிசயம். என்ன காரணம்? வலிமை வெல்லும் என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த மக்கட் சக்தி என்ற அற்புதமான சக்தி பொங்கி எழுந்த பொழுது வலிமை மிக்க ஜார் மன்னன் வீழ்ந்தான். இதுதான் சரித்திரம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.